நரகத்துடைய பானத்தை பற்றி குர்ஆன் அல்லாஹ் பேசுகிறான். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், எங்கள் அனைவர்களுக்கும் சொர்க்கத்துடைய ஆறுகள் தெரியும். பாலாறு, தேனாறு, மதுவாறு, நீராறு. கண்ணியமானவர்களே, நரகத்திலையும் 4 ஆறு இருக்கிறது, 4 ஆறு இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். சொன்னாங்க ரசூலுல்லாஹ், முஹ்லு ஜஹன்னம், தீனத்துல் ஹபால், நஹ்ருல் கௌதா, மாஉல் ஹமீம். 4 ஆறு பெருக்கெடுத்து ஓடும். கண்ணியமானவர்களே, 50,000 வருடங்களுக்கு பின்னால் தீர்ப்பளிக்கப்பட்டதற்கு பின்னால் அந்த 50,000 வருடங்களுக்கும் அல்லாஹ் ஒரு மிடர் தண்ணீரும் கொடுக்க மாட்டான், ஒரு கவல சாப்பாடும் கிடைக்காது. வலா யன்துருல்லாஹு இலைக்கும், அந்த கியாமத்துடைய நாளையில அல்லாஹ் உங்களை ஏறிட்டும் பார்க்க மாட்டான். அந்த இருக்கின்ற தண்ணீர் தாகம், சுபஹானல்லாஹ், கேஸ்டிக் இருக்கிறவர்களுக்கு தெரியும் நோன்பு பிடிப்பது எவ்வளவு சிரமம் என்று. 13 மணித்தியாலம் நோன்பு இருப்பது எவ்வளவு சிரமம். கண்ணியமானவர்களே, 50,000 வருடங்களுடைய தண்ணீர் தாகம் எப்படி இருக்கும்? அவனுடைய ஈரக்குலை தொங்குமாம், தாகம் தாங்க முடியாமல். நரகத்தில போட்ட கணமே, சுபஹானல்லாஹ், நரகத்தில போட்ட கணமே, அந்த நரகத்துடைய நெருப்பு பட்ட கணமே இவனுக்கு தண்ணீர் தாகம் அதிகரிக்கும். குர்ஆன் பேசுது. சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த ஒட்டுமொத்தமான நரகவாதிகளும் மாலிக் அலைஹிஸ்ஸலாத்தை 2 ரிவாயத் வருகிறது, 1000 வருடங்களாக தண்ணீர் கேட்டு கெஞ்சுவார்கள். 1000 வருடம். இன்னொரு ரிவாயத் வருகிறது, மிக்தார துன்யா, உலகம் படைக்கப்பட்டது முதல் அழிக்கப்படும் வரைக்கும் எவ்வளவு காலமோ அவ்வளவு காலம் தண்ணீர் கேட்டு கெஞ்சுவார்கள், தண்ணீர் கேட்டு கெஞ்சுவார்கள். கடைசியாக கொடுக்கப்படும் முதலாவது ஆறு மா உல் ஹமீம், ஹமீம் என்ற பானம். கண்ணியமானவர்களே, இன்று காலையில முஃபஸ்ஸிரீன்கள் வாசித்தேன், சுப்ஹானல்லாஹ், படைக்கப்பட்டது முதல் நரகம், நரகம் திறக்கப்பட்டு வேதனை செய்யப்படும் வரைக்கும் அது கொதித்துக் கொண்டே இருக்குமாம், கொதித்துக் கொண்டே இருக்கும். மா உல் ஹமீம் சாதாரணமான பானம் அல்ல. சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், 7 வானத்துக்கு மேலால் இருந்து ஒரே ஒரு கப்பில் தண்ணீரை எடுத்து ஊற்றினால் அந்த ஒரு கப் தண்ணீருடைய ஹமீமுடைய பவர் இந்த 7 வானம் 7 பூமி எரிஞ்சு சாம்பலா போகும். கியாமத்து வரைக்கும் ஒரு புல்லு கூட முளைக்காதாம், புல்லு கூட முளைக்காது. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, சொன்னார்கள் ரசூலுல்லாஹ், அந்த தண்ணீர் பாத்திரம் நரகவாதியுடைய கையில் ஒப்படைக்கப்படும், நரகவாதியுடைய கையில் ஒப்படைக்கப்படும். ஃபஇதா உத்னிய, அந்த நரகவாதி அந்த பாத்திரத்தை முகத்துக்கிட்டே கொண்டு போவான். சொன்னாங்க ரசூலுல்லாஹ், அந்த தண்ணீருடைய சூட்டுடைய பவர் அவன் முகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான சதைகளும் அந்த பாத்திரத்திலே உருகி கொட்டும்.